ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஓஎன்ஜிசி நிறுவனம் ஹைட்ரோ கார்பன் எடுக்க சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் ஒப்புதல். பதவி பறிப்பு சட்டத்தில் பிரதமர் பெயர் இடம்பெற வேண்டாம் என்பதை பிரதமர் மோடி ஏற்கவில்லை என நடுவண் அமைச்சர் கிரண் ரிஜிஜு விளக்கம். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் போட்டியிடும் சுதர்சன் ரெட்டி இன்று சென்னை வருகை. இந்தியா கூட்டணி தலைவர்களை சந்திக்க திட்டம். சித்த மருத்துவ பல்கலைக்கழக சட்ட முன்வரைவுக்கு ஒப்புதல் அளிக்காமல் ஆளுநர் ரவி இழுத்தடிப்பதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் குற்றச்சாட்டு. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து பத்தாயிரத்து எண்ணூற்று ஐம்பது கன அடியாக சரிவு. நீர்மட்டம் தொடர்ந்து நூற்றி இருபது அடியில் நீடிப்பு. காலை உணவு திட்டத்தில் இனி இருபது லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் மாணவர்கள் பயன்பெறுவார்கள் என முதலமைச்சர் ஸ்டாலின் தகவல். உடுமலைப்பேட்டை அருகே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான கொப்பரை தேங்காய்களை திருடிய மூன்று பேர் கண்காணிப்பு கருவி உதவியால் கைது. திருப்பத்தூர் அருகே தடை செய்யப்பட்ட ஜலகாம்பாறை பகுதிக்கு செல்ல அனுமதி மறுத்த வன சுற்றுச்சூழல் காவலருக்கு அடி உதை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பரவலாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். இலங்கை முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டிருப்பதற்கு முன்னாள் நடுவண் அமைச்சர் சசி தரூர் கண்டனம்.